நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா தில்லி பயங்கரவாத தாக்குதல். ஸோ தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த தற்கொலைப்படை பயங்கரவாத தாக்குதல் சம்பத சம்பவத்தில் தொடர்புடைய பயங்கரவாதியின் மற்றொரு முக்கிய கூட்டாளி தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளதாக அதிகாரி ஒருவர் திங்கட்கிழமை. ஸோ இதுல என்ஐஏ அப்படிங்கிறது வந்து ஸோ என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை அப்படிங்கிறது வந்து நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. ஸோ இந்த அமைப்பானது எப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, National Investigation Agency Act. So அதன்படி தான் இந்த அமைப்பானது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மும்பை தாக்குதல் வந்து நடைபெற்றிருக்கும், பயங்கரவாத தாக்குதல். ஸோ அதை அடுத்து தான் இந்த முகமையானது ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்கு அப்படின்னா, தலைமையகம் பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெல்லி. ஸோ இது வந்து எந்த மினிஸ்ட்ரி கீழே இருப்பாங்க அப்படின்னா Ministry of Home Affairs. So நம்ம நாட்டில் எந்த விதமான அந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய investigation plus investigation plus prosecution வந்து இந்த ஏஜென்சி தான் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு செல் டிஎஃப்எஃப்சி. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஏஜென்சி என்ஐல இருக்கக்கூடியது terror funds terror funds and fake currency fake currency cell. So இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாட்டில் யாராவது அந்த தீவிரவாத செயலுக்கு வந்து நிதி அளித்தாலோ இல்லைன்னா அந்த கள்ள நோட்டுகளை வந்து யாராவது வச்சிருந்தாலோ இல்லைன்னா அதை வந்து மற்றவர்களுக்கு கொடுத்தாலோ, ஸோ இந்த மாதிரி ஏதாவது குற்ற செயலில் வந்து ஈடுபடுறவங்கள வந்து இந்த ஏஜென்சி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விசாரணை ப்ளஸ் ப்ராசிக்யூஷன் வந்து பண்ணுவாங்க.